அனைவருக்கும் ThamilNesam Academy வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ஏழாம் வகுப்பு புவியியல் முதல் பருவம், பாடம் மூன்று, மக்கள் தொகையும் குடியிருப்புகளும். ஏழாம் வகுப்பு புவியியல் முதல் பருவம், பாடம் மூன்று, மக்கள் தொகையும் குடியிருப்புகளும். கொஸ்டின்ஸ் போயிடலாம். மக்களின் விகிதம் அதன் பிறப்பு, இறப்பு மற்றும் காரணிகளை சார்ந்த இடம், காலம் கொண்டு தெரிந்து கொள்ளுதல் டேஸ் ஆகும். மக்கட் புவியியல். பண்டைய கால மக்களின் முதல்நிலை தோற்றத்தை எதை கொண்டு இடத்திற்கிடம் குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? இனம், மொழி, மதம். மூணுமே சரிதான், அனைத்தும் சரி. ஒரே பண்புகள் மற்றும் பழக்க வழக்கங்களை காலங்காலமாக பின்பற்றக்கூடிய மக்கள் குழுக்களுக்கு டேஸ் என்று பெயர். மனித இனம். மனித இனத்தின் வகைகளை எந்தெந்த காரணிகளை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்பட்டுள்ளது? தலையின் வடிவம், முகம், மூக்கு, கண், முடியின் வகை, தோலின் நிறம் மற்றும் இரத்தத்தின் வகை. இது எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால விடை வந்து மேற்கூறிய அனைத்தும் சரி. பொருத்துகள். உலகின் முக்கிய மனித இனங்கள் என்ன பார்த்தீங்கன்னா காக்கச இனம், நீக்ரோ இனம், மங்கோலிய இனம், ஆஸ்ட்ரா ஆஸ்ட்ரலாய்டு இனம். இதில் காக்கச இனம் ஐரோப்பியர்கள், நீக்ரோ இனம் ஆப்பிரிக்கர்கள், மங்கோலிய இனம் ஆசிரியர்கள், ஆஸ்ட்ரலாய்டு இனம் ஆஸ்திரேலியர்கள். எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால பொருத்துகளில் அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றுள் காக்கச இனங்களை பற்றி சரியானதை தேர்ந்தெடு. யுரேசியாவில் வாழ்ந்திருக்க வாழ்ந்து வருகிறார்கள். சரியா? என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய இனத்தவர்கள் வெள்ளை நிற தோல் உடையவர்கள், அடர் பருப்பு நிற கண்கள், அலை போன்ற முடி மற்றும் குறுகலான மூக்கு. எல்லாமே கரெக்டு, அதனால் அனைத்தும் சரி. ஏழாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் நீக்ரோ இனங்களை பற்றி சரியானதை தேர்ந்தெடு. இவங்க வந்து ஆப்பிரிக்காவில் வாழ்ந்து வருகிறார்கள். கருமை நிற கண்கள், கருப்பு நிறத்தோல், கருமையான சுருள் முடி, அகலமான மூக்கு, நீளமான தலை மற்றும் தடித்த உதடுகள். எல்லாமே கரெக்டாக இருக்குது, அதனால் விடை அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றுள் மங்கோலிய இனங்களை பற்றி சரியானதை தேர்ந்தெடு. இவங்க வந்து ஆசியா மற்றும் ஆர்டிக் பிரதேசத்தில் வாழ்ந்திருக்காங்க. பொதுவாக ஆசிய அமெரிக்க இனத்தவர்கள் வெளிர் மஞ்சள் முதல் பழுப்பு நிறத்தோல், நீளமான முடி, தட்டையான முக அமைப்பு, பெரிய தலை மற்றும் தட்டையான மூக்கு. விடை எல்லாமே சரிதான், அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றுள் ஆஸ்திரலாய்டு இனங்களை பற்றி சரியானதை தேர்ந்தெடு. ஆஸ்திரேலியா மற்றும் ஆசியா. என்னன்னு பார்த்தீங்கன்னா அகலமான மூக்கு, சுருள் முடி, கருப்பு நிறத்தோல் மற்றும் குட்டையானவர்கள். எல்லாமே கரெக்டு, அனைத்தும் சரிதான். மனித நாகரிகத்தின் தொட்டில் என்று கருதப்படும் நாடு எது? இந்தியா. வட இந்தியாவில் திராவிடர்களின் தோற்றத்தையே எந்த நாகரிகம் என்று கூறுகிறோம்? சிந்து சமவெளி நாகரிகம். யாருடைய வருகைக்கு பிறகு திராவிட மக்கள் இந்தியாவின் தென் பகுதிக்கு தள்ளப்பட்டார்கள்? இந்தோ ஆரியர்கள்.
ஒரு குழுவின் அடையாளமாகவும் கலாச்சார புத்துணர்வு புள்ளியின் அடையாளமாகவும் திகழ்வது எது? மதம். ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையையும் வழிபாட்டு முறையும் கொண்டது எது? மதம். பொறுத்துக. உலகளாவிய மதங்கள், இது வந்து நேருக்கு நேர் ஆன்சர் இருக்கிறதுனால அப்படியே சொல்லிடுறேன். உலகளாவிய மதங்கள் கிறிஸ்துவம், இஸ்லாம், புத்த மதம். மனித இனப்பிரிவு மதங்கள் ஜுடோயிசம், இந்து மதம் மற்றும் ஜப்பானிய ஹிண்டோயிசம். நாடோடிகள் அல்லது பாரம்பரிய மதங்கள் அனிமிசம், சமா சாமானிசம் மற்றும் ஷாமன். சமுதாய அமைப்பிற்கு கலாச்சாரத்தை பரப்பும் ஒரு பிரதான கருவி எது? மொழி. பொறுத்துக. மதம் மற்றும் வழிபாட்டு தலங்கள் புத்த மதம், கிறிஸ்தவ மதம், இந்து மதம், இஸ்லாம், சமணம், ஜுடாயிசம், ஜொராஸ்ட்ரியம். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் கரெக்டாக அப்படியே அப்படியே இருக்கிறதுனால புத்த மதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விஹாராம், கிறிஸ்தவ மதம் தேவாலயம், இந்து மதம் கோவில், இஸ்லாம் மசூதி, சமணம் பசாதி, ஜுடாயிசம் சினகாக், ஜொராஸ்ட்ரியம் அகியாரி. எல்லாமே கரெக்டாக, அனைத்தும் சரி. உலகின் முக்கிய மொழிகள் யாவை? தமிழ், இந்தி, சீன மொழி, ஆங்கிலம், ஸ்பானிஷ், போர்ச்சுகீஸ், ரஷ்யன், அராபிக் மொழி, ஜெர்மன். இவை அனைத்துமே சரிதான். இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொழிகளின் எண்ணிக்கை என்ன? டேஸ் இருபத்தி ரெண்டு. அதாவது இந்தியாவின் ஆட்சி மொழி ஹிந்தி, மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு. வட இந்தியாவில் பயன்படுத்தப்படும் மொழிகள் யாவை? காஷ்மீரி உருது, பஞ்சாபி இந்தி, ராஜஸ்தானி குஜராத்தி, பெங்காலி அஸ்ஸாமி. எல்லாமே கரெக்டு தான், அனைத்தும் சரி. தென்னிந்தியாவின் முக்கியமான மொழிகள் யாவை? அதாவது இவை திராவிட மொழிகள்னு சொல்லுவாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம். அனைத்துமே சரிதான். விடை அனைத்தும் சரி. பொறுத்துக. உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்று. பன்னாட்டு தாய்மொழி தினம் பிப்ரவரி இருபத்தொன்று. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரியில் வரும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை உலக மத நல்லிணக்க தினம். உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம் மே இருபத்தி ஒன்று. கீழ்கண்டவற்றில் சரியானதை தேர்ந்தெடு. குடியிருப்பு என்பது மனித வாழ்விடமாகும். விவசாயம், வாணிபம் மற்றும் பொழுதுபோக்கு ஆகிய செயல்களின் மூலம் ஒருவருக்கொருவர் கருத்து பரிமாற்றம் செய்து கொள்கின்றனர். விடை பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. இருபத்தி நாலு. கீழ்கண்டவற்றில் சரியானதை தேர்ந்தெடு. கிராம குடியிருப்பு என்பது சமுதாய மக்கள் அவர்கள் தங்களின் முதன்மை தொழிலான வேளாண்மை, மரம் வெட்டுதல், மீன்பிடித்தல் மற்றும் சுரங்கத் தொழிலில் ஈடுபட்டு ஈடுபடுத்திக் கொள்வதை குறிக்கும். நகர்ப்புற குடியிருப்பில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை தொழில்களான தொழிற்சாலை, வாணிபம் மற்றும் வங்கிப் பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். விடை பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரிதான்.
கிராமப்புற குடியிருப்பில் மக்கள் தொகையின் அளவு மற்றும் அடர்த்தி டேஸ் நகர்ப்புற குடியிருப்பில் டேஸ் காணப்படுகிறது. அதாவது கிராமப்புற மக்கள் தொகையின் அளவு கிராமப்புறத்தில் குறைவாகவும் நகர்ப்புறத்தில் அதிகமாகவும் காணப்படுகிறது. முதன்மை தொழில்கள் யாவை? வேளாண்மை, மரம் அறுத்தல், மீன்பிடித்தல், சுரங்க தொழில். இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை தொழில்கள் யாவை? தொழிற்சாலை, வாணிபம், வங்கிப்பணி. ஒரு குறி குறி குடியிருப்பின் அமைவிடமானது எந்த காரணிகளை கருத்தில் கொண்டு அமைகிறது? நீர், நீர் அளிப்பு, வேளாண் நிலம், கட்டுமான பொருட்கள், எரிபொருள். கீழ்கண்டவற்றுள் குடியிருப்பின் அமைப்புகள் எவை? குழுமிய குடியிருப்பு, சிதறிய குடியிருப்பு ரெண்டுமே சரிதான். குழுமிய குடியிருப்பை டேஸ் எனவும் அழைக்கலாம். மைய குடியிருப்பு. குளியும் குழுமிய குடியிருப்பில் வீடுகள் எவ்வாறு அமைந்துள்ளன? ஒன்றுக்கொன்று அருகருகே அமைந்துள்ளன. இந்தியாவில் குழுமிய குடியிருப்புகளை எங்கு காணலாம்? அதாவது வடக்கு சமவெளி, தீபகற்ப கடற்கரை சமவெளி ரெண்டுமே சரிதான் ஆன்சர். ஒரு குடியிருப்பின் உண்மையான அமைவிடத்தை குறிப்பது எது? தளம், சூழல் அமைவு இரண்டுமே சரிதான். சிதறிய குடியிருப்புகளை எந்த பகுதியில் காண முடியும்? அதிக வெப்ப பகுதிகளிலும், மலைப்பாதைகளிலும், அடர்ந்த காட்டுப்பகுதிகளிலும், புல்வெளிகளிலும், தீவிர சாகுபடி பிரதேசங்களிலும் இது எல்லாத்துலேயுமே காணலாம். சிதறிய குடியிருப்புகளில் வீடுகள் எவ்வாறு அமைந்துள்ளன? சிதறிய குடியிருப்புகளில் வீடுகள் இடைவெளி விட்டு காணப்படுவதுடன் வயல்வெளிகளோடு கலந்தும் காணப்படும். இந்தியாவில் சிதறிய குடியிருப்பு காணப்படும் பகுதிகள் யாவை? கோசி மலைப்பகுதியின் வடக்கு பகுதி, கங்கை சமவெளி, ராஜஸ்தானின் பாலைவன பகுதி, இமயமலை மற்றும் நீலகிரி மலை அடிவாரம். எல்லாமே சரிதான், அனைத்தும் சரி. கிராமப்புற குடியிருப்புக்கு ஏற்ற காரணிகள் யாவை? இயற்கையான நிலத்தோற்றம், உள்ளூர் தட்பவெப்பநிலை, மண்வளம் மற்றும் நீர் வளங்கள், சமூக அமைப்புகள், பொருளாதார நிலை. மேற்கூறிய அனைத்தும் சரிதான். கிராமப்புற குடியிருப்புகள் அவற்றின் அமைப்பின் அடிப்படையில் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன? நீள் வடிவமான, செவ்வக வடிவமான, வட்ட வடிவமான, நட்சத்திர வடிவமான. விடை பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. நீள் வடிவ குடியிருப்பு என்றால் என்ன? சாலைகள், இருப்பு பாதைகள், ஆறு அல்லது கால்வாய், பள்ளத்தாக்கின் சரிவு ஆகியவற்றிற்கு அருகில் கட்டப்பட்ட வீடுகளின் தொகுப்பு நீள்வடிவ குடியிருப்பு எனப்படும். நீள்வடிவ குடியிருப்புகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன? இமயமலை, ஆல்ப்ஸ், ராக்கி மலைத்தொடர். செவ்வக வடிவ குடியிருப்புகள் என்றால் என்ன? செவ்வக வடிவ குடியிருப்புகள் பெரும்பாலும் செவ்வக வடிவில் நீளமானதாகவும் அகலம் குறைந்தும் காணப்படும். செவ்வக வடிவ குடியிருப்புகள் எங்கு காணப்படுகின்றன? குடியிருப்புகள் சமவெளி பகுதிகள் மற்றும் மலைகளுக்கிடையே உள்ள பள்ளத்தாக்குகளில் காணப்படுகின்றன.
செவ்வக வடிவ குடியிருப்புகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன? சட்லஜ் பகுதி. வட்ட வடிவ குடியிருப்புகள் என்றால் என்ன? ஒரு மையப்பகுதியை சுற்றி வட்ட வடிவமாக காணப்படும் குடியிருப்புகளை வட்ட வடிவ குடியிருப்புகள் என்கிறோம். வட்ட வடிவ குடியிருப்புகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன? ஏரிகள், குளங்கள். ரெண்டுமே சரிதான். ஆன்சர் இரண்டும் சரி. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், நட்சத்திர வடிவ குடியிருப்புகள் என்றால் என்ன? சாலைகள் ஒன்று சேரும் இடங்களிலிருந்து சாலையின் இரு பக்கங்களிலும் மற்றும் எல்லா திசைகளிலும் பரவி நட்சத்திர வடிவில் காணப்படும். நட்சத்திர வடிவ குடியிருப்புகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன? நாமக்கல் நகர்ப்புற குடியிருப்புகள். யாத்திரை குடியிருப்பு என்றால் என்ன? வழிபாட்டு தலங்களை சுற்றியும் அல்லது மத முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களிலும் அமையும். யாத்திரை குடியிருப்புகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன? பழனி முருகன் கோயில். நீர்நிலை குடியிருப்புகள் எங்கு காணப்படுகிறது? வறண்ட நிலப்பிரதேசங்களில் நீர்நிலையொட்டிய பகுதிகளில் காணப்படுகிறது. வறண்ட நில குடியிருப்புகள் என்றால் என்ன? வறண்ட நில குடியிருப்பு என்பது அதை சுற்றியுள்ள நிலத்தை காட்டிலும் சற்று உயரத்தில் அமைந்துள்ள குடியிருப்பு ஆகும். இந்தியாவில் வறண்ட அல்லது உலர்நிலை குடியிருப்புகள் காணப்படும் பகுதிகள் எவை? கேரளா கரையோர பகுதி, கிழக்கு கடற்கரை டெல்டா கரையோர பகுதி. ரெண்டுமே சரிதான். நகர்ப்புற குடியிருப்புகளாக கருதப்படுவது எது? நகரம், மாநகரம், பெருநகரம் ஆகியவை நகர்ப்புறமாக கருதப்படுகிறது. நகர்ப்புற குடியிருப்புகளின் வகைகள் எதை அடிப்படையாக கொண்டது? மக்கள் தொகையின் அளவு, தொழில் அமைப்பு, நிர்வாகம். கீழ்கண்டவற்றில் சரியானதை தேர்ந்தெடு. ஐம்பத்தஞ்சாவது கொஸ்டின் நகரம் பற்றியதுதான். குறைந்தபட்ச மக்கள் தொகையான ஐயாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் இருக்கும் இடத்தையே நகரம் என்கிறோம். நகரங்கள் செயல்படும் நிகழ்வுகளின் அடிப்படையில் நிர்வாக நகரம், இராணுவ நகரம் மற்றும் கல்வி நகரம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ரெண்டுமே சரிதான். கீழ்கண்டவற்றில் சரியானதை தேர்ந்தெடு. இது மாநகரம் பற்றியது. நகரங்கள் பெரியதாக வளர்ச்சியடையும் போது அவை பெருநகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. நன்கு வளர்ச்சியடைந்த மத்திய வாணிப வட்டத்தை கொண்ட பல்வேறு தொழில்களை உள்ளடக்கிய ஒரு தனித்த குடியிருப்பே மாநகரமாகும். இந்தியாவில் ஒரு லட்சம் மக்கள் தொகைக்கு அதிகமானோர் உள்ள இடங்களையே மாநகரம் என அழைக்கிறோம். எல்லாமே சரிதான். விடை அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றில் சரியானதை தேர்ந்தெடு. மிகப்பெரிய நகரம் பற்றியது. பத்து மில்லியனுக்கு மேல் மக்கள் தொகை கொண்ட ந பெரிய நகரமே மிகப்பெரிய நகரங்களாகும். இது ஒரு தனித்த தலைநகரமாகவும் செயல்படும். கேண்டன், டோக்கியோ, டெல்லி, மும்பை முதலான மிகப்பெரிய நகரத்திற்கு சில எடுத்துக்காட்டுகளாகும். விடை பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. ஐம்பத்தெட்டாவது கொஸ்டின், மீப்பெரு நகர் என்றால் என்ன? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மிகப்பெரிய நகரங்களின் மக்கள் தொகை பத்து மில்லியனுக்கும் மேலாகவும் பெரிய நகராக்க பரப்பையும் கொண்ட இடத்தை குறிப்பதே மீப்பெரும் நகரமாகும்.
ஐம்பத்தொம்போது. உலக சுகாதார நிறுவனத்தின் WHO கூற்றுப்படி ஒரு ஆரோக்கியமான நகரத்திற்கு அவசியம் இருக்க வேண்டியவை: தூய்மையான பாதுகாப்பான சுற்றுச்சூழல், அனைத்து மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற வேண்டும், உள்ளாட்சியில் உள்ளூர் மக்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும், எளிதாக கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய சேவைகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். எல்லாமே சரிதான். விடை அனைத்தும் சரி. பாஸ்டனுக்கும் வாஷிங்டனுக்கும் இடைப்பட்ட பிரதேசம் நன்கு அறிந்த எந்த நகரமாகும்? மீப்பெரும் நகரம். மீப்பெரும் நகரங்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. டில்லி, மும்பை, கொல்கத்தா, குஜராத்தின் காந்திநகர், சூரத், வதோரா வதோதரா, ராஜ்கோட். அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், இணைந்த நகரம் அப்படின்னா இணைந்த நகரம் என்றால் என்ன? மக்கள் தொகை வளர்ச்சியின் காரணமாக நில விரிவாக்கம் அடைந்து தொழில் வளர்ச்சி அடைந்து சில நகரங்களையும் பெரு நகரங்களையும் நகர்ப்புறங்களையும் கொண்ட பிரதேசமே இணைந்த நகரமாகும். அதாவது சிறு நகரங்களையும் பெரு நகரங்களையும் நகர்ப்புறங்களையும் உள்ளடக்கிய பிரதேசமே எனது உள்ளடக்கிய பிரதேசமே என்னது? இணைந்த நகரமாகும். இந்தியாவில் இணைந்த நகரத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன? மகாராஷ்டிராவில் உள்ள மும்பை, ஹரியானாவின் குர்கான், பரிதாபாத், உத்தரப்பிரதேசில் உள்ள நொய்டா. விடை பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றில் சரியானதை தேர்ந்தெடு. செயற்கைக்கோள் நகரம் பற்றியது. அதிக அளவு மக்கள் தொகை கொண்ட முக்கியமான பெருநகரங்களில் நகர்ப்புறங்களுக்கு வெளியே வடிவமைக்கப்படும் வீடுகளே செயற்கைக்கோள் நகரமாகும். பொதுவாக செயற்கைக்கோள் நகரங்கள் கிராம நகர்ப்புற எல்லைக்கு வெளியே அமர்ந்திருக்கும். விடை பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. பொலிவுறு நகரம், அதாவது ஸ்மார்ட் சிட்டி என்றால் என்ன? நகர்ப்புற பகுதியில் உள்கட்டமைப்பு வசதி, வீட்டுமனை விற்பனை, தொலைத்தொடர்பு, எளிதாக கிடைக்கக்கூடிய சந்தை உள்ள நகரங்களே சிறப்பு பொலிவுறு நகரங்களாகும். இந்தியாவில் உள்ள முதல் பத்து சிறப்பு பொருளாதார நகரங்கள்: ஒன்று புவனேஸ்வர், புனே, ஜெய்ப்பூர். Second Surat, Ludhiana, Kochi. Third Ahmedabad, Solapur. Fourth Pudhu Delhi, Udaipur. எல்லாமே சரிதான். அறுபத்தேழு. தமிழ்நாட்டில் பன்னெண்டு முக்கிய நகரங்கள் சிறப்பு பொருளாதார நகரங்களாக மாற்றப்பட உள்ளன. அவை சென்னை, மதுரை, ஈரோடு, திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருப்பூர், சேலம், விருதுநகர், கோயம்புத்தூர், தூத்துக்குடி, சாரி திருப்பூர், சேலம், விருதுநகரில் வேலூர், கோயம்புத்தூர், தூத்துக்குடி, திண்டுக்கல். சரிங்களா? திரும்ப ஒரு சொல்கிறேன். தமிழ்நாட்டில் பன்னெண்டு முக்கிய நகரங்கள் சிறப்பு பொருளாதார நகரங்களாக மாற்றப்பட உள்ளன. அவை சென்னை, மதுரை, ஈரோடு, திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருப்பூர், சேலம், வேலூர், கோயம்புத்தூர், தூத்துக்குடி, திண்டுக்கல். எல்லாமே சரிதான். விடை மேற்கூறிய அனைத்தும் சரி. இப்போ புத்தக பயிற்சி போகிறோம்.
சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். காக்கச இனத்தை டேஸ் என்றும் அழைக்கலாம். ஐரோப்பியர்கள். விடை ஆ. டேஸ் இனம் ஆசிய அமெரிக்க இனமாகும். எந்த இனம்னு பார்த்தீங்கன்னா இ விடை மங்கோலியர்கள். உலக மக்கள் தொகை தினம் டேஸ் ஆகும். விடை இ ஜூலை பதினொன்று. கிராமப்புற குடியிருப்புகள் டேஸ் அருகில் அமைந்துள்ளது. விடை ஆ நீர்நிலைகள். அளவில் அடிப்படையில் கீழ்காணும் நகர்ப்புற குடியிருப்புகளை வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நகரம், மீப்பெருநகரம், பெருநகரம், இணைந்த நகரம்னு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா விடை ஆ. சரியா? ஒன்று மூன்று இரண்டு நாலு, ஒன்று மூன்று இரண்டு நாலு. அதாவது நகரம், பெருநகரம், மீப்பெருநகரம், இணைந்த நகரம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. தென்னாப்பிரிக்காவின் டேஸ் பாலைவனத்தில் புஷ்மன்கள் காணப்படுகிறது. கலாஹாரி. மொழியின் பங்கு என்பது டேஸ் குடும்ப பகிர்வு அம்சங்களின் தோற்றம் மற்றும் தொகுப்பாகும். மொழி குடும்ப பகிர்வு. டேஸ் குடியிருப்பில் மக்கள் பெரும்பாலும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை செயல்களில் ஈடுபட்டிருப்பார்கள். அதாவது நகர்ப்புற குடியிருப்பில். டேஸ் நகரங்கள் பொதுவாக கிராமப்புற நகர்ப்புற எல்லைக்கு வெளியே அமைந்திருக்கும். செயற்கைக்கோள். டேஸ் குடியிருப்பானது வழிபாட்டு தலங்களை சுற்றி அமைந்திருக்கும். யாத்திரை குடியிருப்பானது. இப்போ பொறுத்துக. பொறுத்துக பார்த்தீங்கன்னா கொஸ்டினை படிச்சிடுறேன். காக்கச இனம், நீக்ரோ இனம், மங்கோலிய இனம், ஆஸ்ட்ரலாய்டு இனம். இப்போ ஆன்சர் ஒவ்வொன்றுக்கும் சொல்லிடுறேன். காக்கச இனம் ஐரோப்பியர்கள், நீக்ரோ இனம் ஆப்பிரிக்கர்கள், மங்கோலிய இனம் ஆசிய அமெரிக்கர்கள், ஆஸ்ட்ரலாய்டு இனம் ஆஸ்திரேலியர்கள். அடுத்தும் பொறுத்துக தான் கொஸ்டினை படிச்சிடுறேன். சட்லஜ் கங்கை சமவெளி, நீலகிரி, தென்னிந்தியா, கடற்கரை, ஹரியானா. ஆன்சருக்கு போயிடலாம் டைரெக்டாக. மாறி மாறி இருக்கும், நீங்கள் கரெக்டாக ஆன்சரை இது பண்ணிடுங்க. சட்லஜ் கங்கை சமவெளி செவ்வக வடிவ அமைப்பு, நீலகிரி சிதறிய குடியிருப்பு, தென்னிந்தியா குழுமிய குடியிருப்பு, கடற்கரை வட்ட குடியிருப்பு, ஹரியானா நட்சத்திர வடிவ குடியிருப்பு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தை கருத்தில் கொண்டு சரியானதை செய்யணும். கூற்று காரணம், உலகில் அநேக மொழிகள் பேசப்படுகின்றன. காரணம், மொழி வேற்றுமை உலகில் அதிக அளவில் காணப்படுகிறது. ஆன்சர் கொடுத்துருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆ தான். கூற்றும் காரணமும் சரி, கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. செகண்ட் கொஸ்டின், கூற்று பழனி தமிழ்நாட்டில் யாத்திரை குடியிருப்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். காரணம், அங்கு இரும்பு எஃகு தொழிற்சாலை அமைந்துள்ளது. இது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சிடும். விடை வந்து ஆ. கூற்றும் காரணமும் சரி, ஆனால் கூற்றை காரணம் சரியாக விளக்கவில்லை. இப்போ பொருந்தாததை வட்டமிடணும். மீன்பிடித்தல், மரம் அறுத்தல், விவசாயம், வங்கி அலுவல். இதில் பார்த்தீங்கன்னா வங்கி அலுவல் தான்.
இமயமலை, ஆல்ப்ஸ், ராக்கி, கங்கை. இதில் பார்த்தீங்கன்னா கங்கை தான். சென்னை, மதுரை, திருநெல்வேலி, காஞ்சிபுரம். விடை பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தான். சரியா? இப்போ இது வரைக்கும் நம்ம லைன் பை லைன் கொஸ்டினும் பார்த்தாச்சு, புக் பேக் கொஸ்டினும் பார்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்த்தது ஏழாம் வகுப்பு புவியியல் முதல் பருவம் மக்கள் தொகையும் குடியிருப்புகளும், பாடம் மூன்று மக்கள் தொகையும் குடியிருப்புகளும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அனுப்புங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். எங்களுடைய ஓல்டு வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா டிஸ் ஒவ்வொரு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்கில் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.